அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நான் போட்ட விதை ஒரு காலும் நீ முளைக்காமல் இருக்க மாட்டாய். நான் போட்ட விதை கண்டிப்பாக முளைக்கும். மிகப்பெரிய ஆலமரமாக அது வளரும். வளர்ந்து இந்த சமுதாயத்திற்கே நிழல் தரும். அப்படியான விதையாக நீ இருக்கப் போகிறாய். என்ன நடக்கப் போகிறது என்பதை பார். ஆனால் விதையாக இருக்கிற என்னுடைய விதையாக இருக்கிற உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியாது. எப்பொழுதுமே ஒரு விதைக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் மீதும் என் மீதும் ஒரு துளி மழை விழும், நானும் முளைப்பேன், நானும் முளைத்து வருவேன், முளை விடுவேன், செடியாவேன், மரவா மரமாவேன், மரமாகி எல்லோருக்கும் நிழல் தருவேன், காய் தருவேன், கனி தருவேன் என்று அந்த விதைக்கு தருகிறது. உனக்கு தெரியாமலா போய்விட்டது. அதனால் தான் சொல்லுகிறேன், நீ என்னுடைய விதை, நீ விதையாகவே என்றும் இரு, அது உனக்கு பாதுகாப்பானது. அந்த விதை கடினமானது, ஆனால் அது முளைத்து முளைவிடுகின்ற பொழுது மிகவும் மென்மையாக இருக்கிறது. பல ஆபத்துக்களை அது எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. அறியாததை நோக்கி நகர்கிறது. ஏன் ஏன் எதற்காக, எங்கே என்று எதுவும் அறியாமல் அந்த விதை வளர்கிறது வளர்கிறது. பல ஆபத்துக்களை எதிர்த்து வளர்கிறது. காற்றடிக்கிறது, மழை, வெள்ளம், மனிதர்கள், மிருகங்கள் எல்லாவற்றையும் கடந்து, எல்லா ஆபத்துக்களையும் கடந்து மிகப்பெரிய மரமாக வளர்கிறது. வளர்ந்து இந்த சமுதாயத்திற்கே இந்த சமுதாயத்திற்கே பெரிய நிழல் தருகிறது. நீயும் நிழல் தருவாய். உனக்கு மட்டுமல்ல, உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கே நீ நிழல் தருவாய். அப்படியான ஒரு சிறிய விதையாக இருக்கிற நீ மிகப்பெரிய ஆலமரமாக வளர்வாய் வளர்வாய். இந்த ஆண்டு நல்லபடியாக மிளிர்வாய் மிளிர்வாய். அப்பா சொல்கிறேன். அல்லாஹ் மாலிக்.